பண்டைக்காலத்தில் திருப்பரங்குன்றம் மலைப்பகுதியில் ஒரு சக்தி வாய்ந்த நாகம் ஒன்று தவம் செய்து கொண்டிருந்தது. இந்த நாகம் மிகவும் தீவிரமான ஆசை கொண்டது. இந்த உலகில் யாரும் என்னை வெல்லக்கூடாது என்ற அகந்தை கொண்டிருந்தது. அந்த நாகம் தவத்தின் மூலமாக பல சக்திகளைப் பெற்றது. அதன் கோபம் மிக அதிகமாகி அப்பகுதியில் யாரும் நெருங்க முடியாத நிலை உருவானது. இந்த சூழலில் அங்கு தவம் செய்த ஒரு சித்தர் அந்த நாகம் தவறு செய்யக்கூடும் என்று உணர்ந்து திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகனிடம் இறைஞ்சினார். ஓ முருகா, இப்பாம்பு தவம் செய்வது சரி, ஆனால் அது வருங்காலத்தில் இந்த மலைக்கே அபாயம். முருகன் ஒரு சாமர்த்திய புனிதரின் கோணத்தில் அங்கு வந்து நாகத்தை நேரில் சந்திக்கிறார். அந்த நாகம் தனது சக்தியை வைத்து முருகனை மிரட்ட முயல்கிறது. ஆனால் முருகனின் பார்வை, முருகன் எதையும் பேசவில்லை. அவர் தனது வலது கரத்தில் அபயமுத்திரையுடன் நின்று அன்பாகப் பார்த்தார். அந்த பார்வையிலேயே நாகத்தின் அகந்தை கரைந்து அது தரையில் நெரித்து வணங்கியது. நாகம் கூறியது, என் கோபத்தையும் அகந்தையையும் ஒரு வார்த்தையில்லாமலே உங்களால் மாற்ற முடிந்தது. நீங்கள் உண்மையில் பரம்பொருள். அந்த நாகம் பின்னர் திருப்பரங்குன்றத்தில் நாகபூஷணி அம்மனாக வழிபட்டப்படுவதாக நம்பப்படுகிறது.